மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமம் என பிரித்து தன்னரசு மக்களாட்சி நடத்திய ஒரு பகுதிதான் உசிலம்பட்டி. இந்த எட்டு நாட்டின் ஐந்தாவது தர்ம நாடு என்று அழைக்கக்கூடியதுதான் பாப்பாவட்டி. இந்த பாப்பாவட்டியை எட்டு ரெண்டும் பத்து தேவர் என்று சொல்லக்கூடிய பத்து தேவர் வகையராக்களுக்கு பாத்தியப்பட்ட ஒரு திருக்கோவில் தான் அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலிலே கடந்த தொண்ணூத்தி ஆறு மாதங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று இங்கே திருவிளக்கு பூஜை என்பது இந்த பகுதியில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கி இங்கே ஒவ்வொரு மாதமும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த திருவிளக்கு பூஜையில கலந்து கொண்டு இங்கே வழிபாடு செய்வது என்பது வழக்கமாக இருந்து கொண்டு வருகின்றது. அதற்கு காரணம் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்து வந்தது. அந்த ஒற்றுமையை நிலைக்க வேண்டும், மீண்டும் ஒரு தாய் பிள்ளைகள் போல இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த திருவிளக்கு பூஜையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு தொண்ணூத்தி ஏழாவது திருவிளக்கு பூஜை என்பது இப்பொழுது நடைபெறவிருக்கின்றது. இந்த திருவிளக்கு பூஜையை முன்னின்று நடத்தக்கூடிய இந்த பெண்களிடத்தில் நாம் இதற்கான காரணங்களை நாம் கேட்கவிருக்கின்றோம். வாங்க உள்ள போலாம் போலாம். இப்ப வந்து இந்த திருவிளக்கு பூஜையை எல்லா பெண்களையும் ஒருங்கிணைத்து இங்கே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடியவங்க திருமதி பின்னாயி அம்மா அவங்க. அம்மா வணக்கம்மா. தொடர்ந்து தொண்ணூத்தி ஆறு மாதம் பண்றீங்க,
தொண்ணூத்தி ஏழாவது மாதமா இந்த விளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
அதோட முக்கியத்துவம் என்னம்மா? எதுக்காக இது பண்றீங்க?
இது என்னன்னா திடீர்னு எங்களுக்கு ஒரு ஆசை, நம்ம குலசாமிக்கு செஞ்சா பத்து ஊரு நாடு பத்து தெய்ய பத்து பேரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு, எல்லாரும் நல்ல செல்வத்தை பெற்று சோத்தை பெற்று வாழணும்ட்டு தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை நல்லதுன்றதுனால இதை செஞ்சிட்டு இருக்கோம். அடுத்து எல்லார்கிட்டையும் ஒற்றுமை இருக்கணும், கோயிலை பராமரிக்கணும், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும்ன்ற எண்ணத்துல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இங்க கிட்டத்தட்ட போடி, தேவாரம், சின்னமனூர், வைகைப்புதூர், திண்டுக்கல், சூடலூர், அனமந்தப்பட்டி, சொரக்காப்பட்டி, என்ன எங்க கிழக்கு என்ன ஊரு, வேளாம்பட்டி,
நாங்கள் உசிலம்பட்டி மாவட்டம், மதுரை மாவட்டம், எல்லா பக்கம் தான் வரோம். வெளாம்பட்டி,
ஆத்தூர்.
பத்து ஊர்ல இருக்க என்னங்க மக்கள் பரவி இருக்காங்களோ அந்த ஊர்ல இருந்து எல்லாருமே வர்றாங்க வர்றாங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
பாப்பா பத்து.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
நான் எனக்கு பிறந்தது ஈச்சம்பட்டி, அப்பா வீட்டு கோயில். நான் மதுரையில் இருக்கேன் மதுரையில் இருக்கேன் நான் தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்தேன். என் குழந்தைய ரெண்டு பிள்ளைக்கும் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அதனால நான் வேண்டி வந்தேன். என் பிள்ளைகளுக்கு நன்மை கிடச்சிச்சு. இப்போது ரெண்டு பிள்ளையும் கன்சீவாக இருக்குது. நான் அதனால மண்டிட்டு ஆத்தாட்டு நான் மன்றாடி கேட்டு வந்திருக்கேன். எனக்கு கேட்ட வரம் கிடச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால பௌர்ணமி பௌர்ணமி வந்து நான் கலந்துக்கிறவேன். ஆமாம்.
நான் பிறந்ததும் போடி. நான் மூணாண்டி வீட்டில் க ஆண்டிப்பட்டி பக்கத்தில் வத்தலக்குண்டு ஏரியாவில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் பாப்பா வீட்டு கோயில் கும்புறவங்களுக்கு கட்டியிருக்கேன். இங்கே வந்து நான் எதை நினைக்கிறேனோ நான் நினச்சது நிறைவேறும்.
உடனே இப்போ கூட என் தங்கச்சி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன். ஒச்சாயி நீ வந்து அந்த பிள்ளை வரணும்னா கூட்டிட்டு வா, இல்லைன்னா நீ விட்டுரு அப்படின்னு. நான் இப்போ உசிலம்பட்டியில் இருக்கே வாப்பான்னு ஃபோன் போட்டு உசிலம்பட்டியில் அந்த பஸ்ஸை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. உடனே நான் கேட்டது கிடைக்கும்.
என் குடும்பத்துக்கு எந்த
என் குடும்பத்துக்கு எந்த இதுவும் கேட்டது கிடைக்கும்.
கேட்டது கிடைச்சிருச்சு.
என்னப்பா நினத்துக்கு நல்லா இருக்கு, பிள்ளை வெட்டியே நல்லா இருக்கணும், நல்லா இருக்கு, கை கால் தோட்டம் நல்லா இருக்கு.
தொண்ணூற்றி ஏழாவது அதே மாதிரி இன்ன வரைக்கும் நல்ல முறையாகவே நடந்துக்கிருக்கு. இன்னும் போக போக இந்த மூணு மூணு இந்த மூணு மாதமும் பேர் வாங்கி நூறாவது பேர் வாங்கி அப்புறமேலுக்கு இன்னும் பெருசாக பேர் வாங்கணும்மா. இன்ன வரைக்கும் எந்த இதுவுமே இல்லை, நல்ல முறையாக நடக்குது. இன்ன வரைக்கும் கோயில் எல்லாமே நல்ல முறையாக எல்லாம் ஒன்று சேர்த்தா எல்லாமே சேர்ந்து நல்லா கும்பிட்டுட்டோம். ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஏப்ப அந்த பெரிய ஆளுங்க எல்லாமே இந்த நம்ம பத்து தேவர், இந்த பூசாரி, இந்த ஐநூறு தக்காமங்க எல்லாமே எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லது கெட்டது பூராமே இன்னும் இருக்க இருக்க கூட்டணும்ப்பா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் பஞ்சவர்ணம். என்னுடைய நேட்டிவ் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். நான் அங்கிருந்து பசுக்காரன்பட்டி சுத்தி உள்ள கிராமங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்கறதுக்காக என்னை அனுப்பியிருக்காங்க. இந்த கோவில்ல நிறைய அன்பர்கள் வருவாங்க, இவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டு பயிற்சி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். இங்க வந்தது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. இவ்வளோ மக்கள் ஒற்றுமையா இருந்து இந்த குத்து விளக்கு பூஜை நடத்துறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. மக்கள் கிட்ட பேசியிருக்கிறேன், கண்டிப்பா யோகாக்கு வருவாங்க நம்புறேன். ரொம்ப நன்றி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த பின்னாய் அம்மா தான் எல்லா உதவியும் எனக்கு பண்றாங்க. இந்த அம்மாவோட உதவியால தான் நாங்க இங்க பயிற்சி ஸ்டார்ட் பண்ண போறோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி. நன்றி அம்மா.
என் தம்பி வேலுச்சாமி ஒவ்வொரு மாசமும் ரெண்டாயிரம் ரூபா எங்க நிக்கிறாரோ தெரியாது, எங்கக்கா இருக்குன்னு கேட்டு கேட்டு கொடுக்கறத வச்சுதான் ஒவ்வொரு அன்னதானத்தையும் ஒவ்வொரு வேலையும் நாங்க செய்யணும். செஞ்சதுக்கு எங்களுக்கு ஒரு சில மக்களுடைய உதவியை வச்சுதான் தனி வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
இப்படி தம்பி தான் நல்ல தங்க தம்பி வந்து கொடுக்குங்க. நாங்களுக்கு பயம் இல்லாம அரிசி கடையில அரிசி, பருப்பு கடையில பருப்பு வாங்கிடுறோம். என் தம்பி நல்லா நூறு ஆண்டு இருக்குன்னு அவங்க அமத்தாளுக்கு அப்படி செய்யறது.
ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
நல்லா வரத்தை கொடுக்கணும்.
ஆட்சியடி வச்சா நம்மை போற்றி, உலகநாதனை போற்றி, பாப்பாட்டி வச்சா நம்மை போற்றி, உலகநாதனை போற்றி, ஆங்கால அயனை போற்றி, சன்னாயை போற்றி, சின்னசாமி கருப்பசாமியை போற்றி. ஐயா நம்ம குலதெய்வம் பாப்பாட்டி அருளும் வச்சானமான் நம்முடைய குலதெய்வத்துக்கு தொண்ணூத்தாறு மாசமாக அக்கா கேட்கும் போதெல்லாம் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துருக்கேன். அது எனக்கு ஆத்தா ஆண்டா எனக்கு ஒரு பக்கம் அள்ளி கொடுத்துருக்கா, நான் ஒரு பக்கம் அன்னதானத்துக்காக மக்களுக்கு நான் கொடுத்து விரும்பி கொடுத்துருக்கேன். என்னையுமே குடும்பத்தையும் பிள்ளை வீட்டையும் வந்த மக்களையும் கோயிலுக்கு வந்த அனைத்து மக்களையும் நல்ல சோத்தை கொடுத்து அருள் வாக்கு கொடுத்து வார மக்களுக்கு நல்ல செல்வாக்கத்தை கொடுத்து அனுப்பணும்டா. ஆட்சியர் வச்சவனே உலகநாதனே அக்கா பிள்ளை அக்காவுக்கு இந்த இந்த அக்காவுக்கு ரெண்டு பேத்துக்கு நல்ல சோத்தை கொடுத்து ஆயுஷ் நீடோடி கொடுத்து இன்னும் மீண்டும் மீண்டும் செய்யணும். இரநூறு மாசம் ஆகணும்.
போற்றி. ஓம் சாஸ்வத போற்றி. ஓம் சங்கரன் பாலனே போற்றி. ஓம் சுப்ப நாயகனே போற்றி.
ஓம் சுமூகனே போற்றி. ஓம் சுகநிதியே போற்றி. ஓம் சுரா ஓம் சிவப்பிரியனே போற்றி. ஓம் சித்தன் தெளிந்தவனே போற்றி. ஓம் சிவானந்தனே போற்றி. ஓம் தயால மூர்த்தியே போற்றி. ஓம் திரு ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் திருவடி அணிந்தவனே போற்றி. ஓம் தேவர் முதல்வனே போற்றி. போற்றி. ஓம் ஓம் பாவம் தீர்த்தவனே போற்றி. ஓம் புத்தி மிகுந்தவனே போற்றி. ஓம் பீமராஜனே போற்றி. ஓம் பீமாதி ரட்சகனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் முக்தி விநாயகனே போற்றி. ஓம் மூலப்பொருளே போற்றி. ஓம் விக்னராஜனே போற்றி. ஓம் விஷ்ணு பிரியனே போற்றி. ஓம்
தயவு செய்து எதுவும் சாப்பிட வேண்டாம். ஒரு சிலர் சாப்பிடுறீங்க, நான் பார்த்துருக்கேன். சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு செய்யுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. இதை செய்யும் போது சாப்பிடக்கூடாது, பேசக்கூடாது. ஒரே மனதாக அம்பாளை நினைத்து நமது ஒச்சான் அம்மனை நினைத்து.
போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அரசிலங்குமரியே போற்றி. ஓம் அப்பர் பிடிமருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் மருந்தவ நாயகியே போற்றி. ஓம் அருள்நிலை அம்மையே போற்றி.
வல்லியே போற்றி. ஓம் ஏகன் துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் ஓம் ஓங்காக்கும் எளியோய் போற்றி.
ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி. ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி. ஓம் கனகமணி குன்றே போற்றி. ஓம் கருணை ஊற்றே போற்றி. அன்பான தாய்மார்களே, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் புலியேந்திய கரத்தோய் போற்றி. ஓம் குலச்சிறை காத்தோய் போற்றி. ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி. ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. ஓம் கூடல் நாயகியே போற்றி. ஓம் சம்பந்தன் ஞான தாயே போற்றி. போற்றி. ஓம் சிவானந்த வல்லியே போற்றி. ஓம் சிங்கார வல்லியே போற்றி. ஓம் செந்தமிழ் தாயே போற்றி. ஓம் செல்வத்துக்கு அரசியே போற்றி. ஓம் சேனை தலைவியே போற்றி. ஓம் சொக்கர் நாயகியே போற்றி. ஓம் சைவ நெறி நிலைக்கச் செய்தோய் போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் தமிழர் குல சுடரே போற்றி. ஓம் திருவிடை அம்மையே போற்றி. ஓம் திசையெல்லாம் புரண்டாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் திருநிலை நாயகியே போற்றி. ஓம் தீந்தமிழ் சுவையே போற்றி. ஓம் தெளித்தார பொன்னமுதே போற்றி. ஓம் தென்னவன் செல்வியே போற்றி. ஓம் தேன்மொழி அம்மையே போற்றி. ஓம் தையல் நாயகியே போற்றி. போற்றி. ஓம் நல்ல நாயகியே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதி அரசியே போற்றி. ஓம் பழமலையின் கொழுந்தே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் கண்ணமைந்த சொல்லே போற்றி. ஓம் பவளவாய் கிளியே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. தயவு செய்து தாய்மார்கள் சத்தமாக சொல்லவும். ஒரு சிலர் வாயே அசையல. வாயை அசைச்சிட்டா சொல்லுங்க கொஞ்சம் உங்களுக்காக. அப்படியா நல்லாவே சொல்றாங்களா? அப்ப எனக்கு தான் கேட்காது. சரி சரி சரி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாரம்பரிய அம்மையே போற்றி. போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம் மனோன்மணி தாயே போற்றி. ஓம் மாணிக்க வல்லியே போற்றி. ஓம் மீனவன் மகளே போற்றி போற்றி. ஓம் முக்கண் சுடர் விருந்தே போற்றி. ஓம் யாழ்மொழி அம்மையே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் தந்தாய் போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி போற்றி. ஓம் அம்மையர் கண் அம்மையே போற்றி போற்றி. செய்யும் இவ்வர்ச்சனை வாழ்க வாழ்கவே. அடுத்தது குங்கும அர்ச்சனை தானம்மா? எல்லாரும் குங்குமத்துல கைய வைங்க, பாருங்க, நல்லா சொல்லுங்க. நல்லா சொல்றீங்கன்னு உங்க பக்கத்துல இருந்து சத்தமாயை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. நமக.
கட் பண்ண சொல்றாங்க.
ஓம் துர்காயை நமக. ஓம் கன்னியாகுமரியை நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் சீதாயை நமக. ஓம் சீதை நமக. ஓம் மோக நாசினியை நமக. ஓம் அமிர்த்யு நாசினியை நமக. ஓம் வியாதி நாசினியை நமக. ஓம் தாரித்ரிய நாசினியை நமக. ஓம் பய நாசினியை நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகாமாயை நமக. ஓம் புஸ்தக கஸ்தாயை நமக. ஓம் ஜிலாய முத்ராயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் சாவித்திரியை நமக. ஓம் பாக்ய தேவதையே நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் கோவிந்த ரூபிணியை நமக.
சொல்றதுக்காக தான் தீபஜோதியில ஆவாகனம் பண்ணது. மித்த எல்லா இடத்துலையும் காற்றுல, எப்படி சொல்றது, காற்றுல எல்லா இடத்துலையுமே நீக்கமர வாயுல சக்தி இடத்துல நிப்பாட்டும். அந்த இடத்துல நீங்க முறையா வந்து ஒவ்வொன்றையும் நீங்க பூஜை பண்ணும்போதே நம்ம முறையா பண்ணணும். ஒவ்வொரு பூஜையும் நீங்க பண்ணும்போது முறையா பண்ணி அந்த இடத்துல நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு கரெக்டாக நீங்க வழிபட்டீங்கன்னா அந்த இடத்துல தீபத்துல அந்த நம்ம காலத்துல பண்ணுங்க பண்ணுங்க கண்டிப்பா வந்து எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்போ அதுக்கப்புறமா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
ஒச்சாண்டம்மனே போற்றி,
ஒச்சாண்டம்மனே போற்றி.
ஆங்கால ஐயனே போற்றி,
ஆங்கால ஐயனே போற்றி.
மாயாண்டி சாமியே போற்றி,
மாயாண்டி சாமியே போற்றி.
கன்னிமாரி தெய்வங்களே போற்றி,
கன்னிமார் தெய்வங்களே போற்றி.
முத்துக்கருப்ப சாமியே போற்றி,
முத்துக்கருப்ப சாமியே போற்றி.
நாகதேவதையே போற்றி,
நாகதேவதையே போற்றி.
பாப்பார முத்தையா போற்றி,
பாப்பார முத்தையா போற்றி.
அக்கினி தங்கே போற்றி,
அக்கினி தங்கே போற்றி.
மதன தங்கே போற்றி,
மதன தங்கே போற்றி.
பெரிய தவசியே போற்றி,
பெரிய தவசியே போற்றி.
செந்தவசியே போற்றி,
செந்தவசியே போற்றி.
ஒச்சாயி போற்றி, உலகநாதா போற்றி, மஞ்சன பேச்சியே போற்றி,
ஒச்சாயி போற்றி. உலகநாதா போற்றி. மஞ்சன பேச்சியே போற்றி.
மைக்கார ராக்கம்மா போற்றி,
மைக்கார ராக்கம்மா போற்றி.
சந்தன கருப்பா போற்றி, கோட்ட கருப்பையா போற்றி, காளாஞ்சி கருப்பா போற்றி, வீரபத்திர சாமியே போற்றி, பெரிய கருப்ப சாமியே போற்றி,
சந்தன கருப்பா போற்றி. கோட்ட கருப்பையா போற்றி. காளாஞ்சி கருப்பா போற்றி. வீரபத்திர சாமியே போற்றி. பெரிய சாமியே போற்றி.
குதிட்டு வரமண்ட சின்னசாமியே போற்றி,
குதித்து வரம் காண்ட சின்னசாமியே போற்றி.
போற்றி போற்றி கொல்லிமலை ராமா போற்றி,
போற்றி போற்றி. ராமா போற்றி.
போற்றி போற்றி ஆண்ட ஆட்சி கிழவி ஆண்டாயே போற்றி,
போற்றி போற்றி. ஆட்சி ஆண்டாயே போற்றி.
மகாதேவனே போற்றி,
மகாதேவனே போற்றி.
ஓம் சக்தி, காக்க காக்க, காலமெல்லாம் காக்க, சேர்க்க சேர்க்க, செல்வமெல்லாம் சேர்க்க, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. காக்க காக்க. காலமெல்லாம் காக்க. சேர்க்க சேர்க்க. செல்வமெல்லாம் சேர்க்க. ஓம் சக்தி.
ஒச்சாண்டமனே போற்றி.
ஒச்சாண்டவனே போற்றி.
தென்மதுர சீமையில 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 தெய்வமான மீனாட்சி மீனாட்சி வாசலில எங்க தெற்கு கள்ள நாடு வருஷ நாடு எல்லாம் வர பாட்ட முப்பாட்ட சலா தேவமாய முப்புறமும் ஆன்றச்சா திடிய தடிய கொல்லி கொடுத்தா புத்தூரு மண்ணுலதான் பாப்பாப்பட்டி பத்து தேவர் வம்சத்தோட எங்க சின்னசாமி பெரியசாமி ஒட்டுமொத்த சொந்தமெல்லாம் ஒன்னா இங்க கூடிருக்கு, ஒன்னா இங்க கூடிருக்கு.
பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீவரிச சுமந்து வருது. பெரிய கருப்ப வராண்டா, பெருமையோட வராண்டா. பெரிய கருப்ப வராண்டா, பெருமையோட வராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி, பாரப்பட்டி, பஸ்கரம்பட்டி, கீரிப்பட்டி, பழந்தூர், கருவாத்தூர், பட்டார்பட்டி, மேக்லார்பட்டி, நடுப்பட்டி, நாட்டாப்பட்டி, புதூர், புதுக்கோட்டை, மானூத்து, செட்டிக்குளம், குப்பக்குண்டு, புசலபுரம், உசிலம்பட்டி, ஒத்தப்பட்டி, மில்லானி, பெருமாப்பட்டி, குக்குலமும் கொடிக்குளமும் கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள மாண்பகத்துல பிறந்தாயோ மெச்சி அணைச்சிக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கைப்பிடிச்சி ஒன்னாமான கையில தெய்வமுன்னு ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா. உன்னை மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயி, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ளக்கார நம்பலேன்னு வெள்ளான கரும்பு வேத சொன்ன கதையறிஞ்ச குலத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குலமும் சேர்ந்து வந்தா குலத்தை காக்கும் இது. ஆதி மத பேதமெல்லாம் சன்னதியை தேடி வரோம். ஓட்டம் வந்த வாசலிலே கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீவரிச சுமந்து வருது. பெரிய கருப்ப வராண்டா, பெருமையோட வராண்டா. பெரிய கருப்ப வராண்டா, பெருமையோட வராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி, பாரப்பட்டி, பத்திரப்பட்டி, கீரிப்பட்டி, பழந்தூர், கருவாத்தூர், மட்டார்பட்டி, மேக்லார்பட்டி, நடுப்பட்டி, நாட்டாப்பட்டி, புதூர், புதுக்கோட்டை, மானூத்து, செட்டிக்குளம், துப்பக்குண்டு, புத்தலபுரம், சிலம்பட்டி, ஒத்தப்பட்டி, இல்லானி, பெருமாப்பட்டி, குளமும் கொடிக்குளமும் கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது.